தென்மேற்கு ரயில்வே மண்டலம் சார்பாக தமிழ்நாட்டின் வழியாக மற்றொரு புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை மிக விரைவில் துவங்கப்பட இருக்கின்றது. கர்நாடகாவையும் ஆந்திராவையும் இணைக்கும் வகையில் இந்த ஒரு புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலானது தமிழ்நாட்டின் வழியாக மிக விரைவில் துவங்கப்பட இருக்கின்றது. இதற்கான ஆய்வுகளை இந்திய ரயில்வே வாரியம் தற்போது துவங்கி இருக்கின்றது. எந்த ஒரு வழித்தடத்தில் அந்த வந்தே பாரத் இயங்க போகின்றது, எந்த ஒரு முக்கியமான நகரத்தை இணைக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே என்று அழைக்கப்படும் தென்மேற்கு ரயில்வே மண்டலத்தின் சார்பாக புதியதொரு வந்தே பாரத் ரயிலானது தமிழ்நாட்டின் வழியாக மிக விரைவில் இயக்கப்பட இருக்கின்றது. கர்நாடக மாநிலத்தின் மைசூரையும் ஆந்திர மாநிலத்தின் ரேணிகுண்டாவையும் இணைக்கும் வகையில் இந்த புதிய வந்தே பாரத் ரயிலானது மிக விரைவில் இயக்கப்பட இருக்கின்றது. இந்த புதிய வந்தே பாரத் ரயில் அறிமுகத்திற்கான ஆய்வுகளை இந்திய ரயில்வே துவங்கி இருக்கின்றது. இந்த வந்தே பாரத் ரயிலுக்கான ஒரு டென்டேட்டிவ், அதாவது தற்காலிக கால அட்டவணையும் தென்மேற்கு ரயில்வே சார்பாக வெளியாகி இருக்கின்றது. மைசூரில் தான் இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு பராமரிப்பு செய்ய வேண்டும். அதற்கான ஆய்வுகளையும் தற்போது இந்திய ரயில்வே துவங்கி இருக்கின்றது. கர்நாடக மாநிலத்தின் முக்கியமான நகரங்களான மைசூர் மற்றும் பெங்களூர் உள்ளிட்ட நகரங்களை திருப்பதியோடு இணைக்கும் வகையில தான் இந்த வந்தே பாரத் ரயிலை இயக்க இருக்கிறாங்க. மைசூரிலிருந்து ரேணிகுண்டா வரை நானூற்றி தொண்ணூற்றி நான்கு கிலோமீட்டர் இந்த வந்தே பாரத் ரயிலானது பயணிக்க இருக்கின்றது. இதற்கான ஒரு டென்டேட்டிவான கால அட்டவணை என்னன்னு பாத்தீங்கன்னா, மைசூர்லேருந்து காலை ஆறு பத்து மணிக்கு புறப்பட்டு, பெங்களூர்லேருந்து எட்டு ஐந்து மணிக்கு புறப்பட்டு, காட்பாடியிலிருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு மணிக்கு புறப்பட்டு ரேணிகுண்டாவிற்கு மதியம் ஒரு மணிக்கு சென்று சேரும் வகையில தான் இந்த ரயிலுக்கான கால அட்டவணை வடிவமைத்திருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் ரேணிகுண்டாலிருந்து மதியம் இரண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு காட்பாடியிலிருந்து நான்கு இருபதற்கும், கே எஸ் ஆர் பெங்களூர்லேருந்து ஏழு இருபத்தி ஐந்திற்கும், மைசூருக்கு ஒன்பது நாற்பது மணிக்கு சென்று சேரும் வகையில தான் இந்த வந்தே பாரத் ரயிலுக்கான ஒரு தற்காலிக கால அட்டவணை வடிவமைத்திருக்கிறாங்க. மைசூர்ல ஏற்கனவே மைசூர் டு சென்னை சென்ட்ரல் இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலுக்காக ஏற்கனவே வந்தே பாரத் ரயில்களை பராமரிப்பதற்கான பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. மைசூர் ரேணிகுண்டா இடையேயான இந்த புதியதொரு வந்தே பாரத் ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு ஆய்வுகளை தான் தற்போது இந்திய ரயில்வே துவங்கி இருக்கிறாங்க. காட்பாடியிலிருந்து மேல்பாக்கம் கேபின் வழியாக தான் இந்த வந்தே பாரத் ரயிலை ரேணிகுண்டாக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. பக்காலா திருப்பதி வழியாக ரேணிகுண்டாக்கு இயக்கப்படவில்லை. மைசூர்லேருந்து ரேணிகுண்டாக்கு இந்த வந்தே பாரத் ரயிலானது ஏழு மணி நேரத்தில் பயணிக்க இருக்கின்றது. அதற்கான ஒரு பரிந்துரையானது தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த ஒரு ஆய்வுகள் அனைத்தையும் இந்திய ரயில்வே முடித்துவிட்டு இந்த ஒரு வந்தே பாரத் ரயில் அறிமுகப்படுத்துவதற்கான அறிவிப்புகள் எல்லாத்தையுமே வெளியிடுவாங்க. தென்மேற்கு ரயில்வேயின் மைசூர் கோட்டத்தின் சார்பாக தான் இந்த வந்தே பாரத் ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது. ஏற்கனவே மைசூரிலிருந்து சென்னைக்கு காலை ஆறு மணிக்கு ஒரு வந்தே பாரத் ரயிலானது காட்பாடி வழித்தடத்தில் இயக்கப்படுகின்றது. மற்றொரு வந்தே பாரத் ரயிலும் காட்பாடி வழியாகவே இயங்க இருக்கின்றது. ஆனால் சென்னைக்கு அல்லாமல் திருப்பதிக்கு செல்ல இருக்கின்றது. பல மாதங்களுக்கு முன்பு தென்மேற்கு ரயில்வே சார்பாக ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு. அதாவது எந்தெந்த ரூட்ல எல்லாம் வந்தே பாரத் இன்ட்ராக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் பாத்தீங்கன்னா சம் மந்த்ஸ்க்கு முன்னாடி நடந்துச்சு.
அதாவது திருப்பதி, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி முக்கியமான சிட்டிஸை கனெக்ட் பண்ணி விடுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுல முதல் முறையாக கோயம்புத்தூர் டு பெங்களூருக்கு ஒரு வந்தே பாரத் விட்டாங்க. ரெண்டாவது மதுரை டு பெங்களூர் ஒரு வந்தே பாரத் விட்டாங்க. இப்போ மைசூர் டு ரேணிகுண்டா ஒரு புது வந்தே பாரத் பெங்களூர் வழியாக விட போறாங்க. அண்ட் அனதர் ஒரு பிளான் பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு ஒரு வந்தே பாரத் விடுறதுக்கு வந்து ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் தற்போது வரைக்கும் அது தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை. நம்ம தமிழ்நாடு பேஸ்ல இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் எல்லாமே இந்த எஸ்டபிள்யூஆர் மீட்டிங் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. புதுச்சேரி மட்டும்தான் இப்போ பெண்டிங்ல இருக்குது. இந்த திருப்பதிக்கான வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரேணிகுண்டாக்கு செல்ல இருக்குது. இந்த ஒரு ஆய்வுகள் அனைத்தையும் முடித்த பிறகு இந்திய ரயில்வே வாரியம் இதற்கான ஒப்புதல் வழங்குவாங்க. அதன் பிறகு இந்த ஒரு புதிய வந்தே பாரத் ரயிலானது மைசூர்லேருந்து ரேணிகுண்டாக்கு தனது பயணத்தை துவங்கி இருக்கின்றது. தமிழ்நாட்டில் காட்பாடிக்கு மட்டும்தான் நிறுத்தம் வழங்குவாங்கன்னு பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் ஜோலார்பேட்டையில டி அப்படின்னு தான் கொடுத்திருக்கிறாங்க, அதாவது த்ரூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.